கருப்பனையும் வெள்ளையனையும் பார்த்து ரெண்டு மூணு நாள் ஆச்சு. சரி இன்றைக்கி போய் பார்த்துட்டு வந்துடலான்னு போனேன். நான் ஊருக்கு போகிறேன், நீ ரெண்டு நாள் பார்த்துக்கூடான்னு நம்ம எடிட்டர்கிட்ட சொல்லிட்டு போனேன். எப்படியும் இவன் பார்த்துருக்க மாட்டான். ஞாயிற்றுக்கிழமை ஆனால் இவன் ஊர் சுற்றுறக்கே இவனுக்கு நேரம் பத்தாது. சரி நம்மளே இன்றைக்கி போய் பார்ப்போன்னு உள்ளே போனால் நம்ம வெள்ளையன் வெளியே வந்து நிற்கான். நம்ம அதான் ஹவுஸ் ஓனருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன், என்னங்க வெள்ளையன் வெளியே வந்து நிற்கிறான்னா ரெண்டு நாள் அப்படி தான் நிற்கிறான் அப்படின்ட்டாங்க. சரி நேற்று நம்ம எடிட்டரை பார்க்க சொன்னாங்கன்னா நம்ம எடிட்டர் வந்து பார்த்தானான்னு கேட்டேன். எடிட்டரா அப்படி யாருமே இங்கே வரலங்கன்ட்டாங்க. சரி இவனை மேய விட்டுட்டு நம்ம கற்பனை பார்ப்போம் அப்படின்னு கற்பனை பார்த்தா ஒரு மூலையில் கிடந்தான். என்னடான்னு எடுத்து வெளியே விடுவோம்னு அவனே வெளியே விட்டேன். அவன் இறைய திங்க மாட்டேங்கான். என்னன்னு ஒன்றும் நமக்கும் விளங்க மாட்டேக்கு. சரி அவன் தூக்கி பார்ப்போன்னு பார்த்தா ஒன்றுமே இல்லை, உடம்புல வெயிட்டே இல்லை. வாங்கிட்டு வந்ததுக்கு இப்போ ரொம்ப மாறி போச்சான். நமக்கு மட்டும் ஏன் தான் இப்படி நடக்குன்னே தெரிய மாட்டேக்கு. போன வீடியோவில் தான் சொல்லியிருந்தேன், இந்த எலி பே வந்து ஒரு ஏழு லவ் பேர்ட்ஸை கடிச்சு புட்டுன்ட்டு. இப்போ என்னடான்னா இவன் வேற ரொம்ப ஒரு மாதிரியாக கிடக்கான். நாங்களும் கையில் எடுத்து கொடுத்து பார்க்கோம், கீழேயும் போட்டு பார்க்கோம், வெள்ளையும் கூடயும் சேர்த்து விட்டு பார்க்கோம். வெள்ளையும் நல்லா அடித்து நவுத்துனான். கருப்பன் சாப்பிடவே மாட்டேக்கான். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.